இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
வருகிற பத்தாம் தேதி மீண்டும் தமிழ்நாடு பாஜக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்கின்றார். அமித்ஷா ஒன்பதாம் தேதியே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கின்றார். ஒட்டு மொத்த திராவிடமும் உதறலில் தவிக்கிறது. நீங்கள் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவை பார்க்கலாம், சமூக வலைத்தளங்களை பார்க்கலாம். ஒட்டு மொத்தமாக அண்ணாமலை மாற்றப்படுகின்றார் என்ற தகவலைத்தான் சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள். நீங்கள் சமூக வலைத்தளத்தில் வரக்கூடிய எல்லா செய்தியும் போய் பார்க்க முடியாது. அதே மாதிரி எல்லா தலைவர்களும் அண்ணாமலை தொடர்பாக என்ன கருத்தை தெரிவிக்கிறாங்க அப்படின்னு போய் பார்க்க முடியாது. அதனால் என்னால் முடிந்த அளவுக்கு யூடியூப் சேனலில் மிக முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற விஷயத்தெல்லாம் பார்த்துருக்கிறேன். அதே மாதிரி சமூக வலைத்தளத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களையும் நான் பார்த்துருக்கிறேன். மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் அண்ணாமலை தொடர்பாக வந்திருக்கக்கூடிய எல்லா செய்தியும் பார்த்துருக்கிறேன். அதனால் ஒட்டுமொத்தமான செய்தியும் கேட்டுவிட்டு நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். அந்த முடிவை தான் உங்ககிட்ட நான் வந்து தெரிவிக்க போகிறேன். அந்த முடிவு என்னன்னா, மீண்டும் அண்ணாமலை தான் தமிழ்நாடு பாஜக தலைவராக ஆக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கக்கூடாது என்று ஆசைப்படுகின்றவர்களை முதன்மையான இடத்துல இருப்பது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு ஊடகம் உருட்டி கொண்டு இருக்கிறது. ஆனால் அது உண்மையல்ல. ஏன்னா துக்ளக் ரமேஷ் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லுகின்றார். அவர் பாஜக தலைமை இடத்துல நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர். அவர் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்று கேட்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை நெருக்கடி கொடுக்காத பொழுது அண்ணாமலையை ஏன் மாற்ற போறாங்க அப்படின்ற கேள்வியை துக்ளக் ரமேஷ் அவர்கள் கேட்கின்றார். ஆனால் பாஜகவை வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு எந்த விதத்திலும் நெருக்கடி வந்துவிடக்கூடாது, நெருடல் வந்துவிடக்கூடாது என்பதனால அண்ணாமலை அவர்களை கொஞ்ச நாள் ஒதுங்கியிருக்க சொல்லலாமா என்று நினைக்கின்றார்கள். அதை தான் அண்ணாமலை இடத்துல கேட்டிருக்கின்றார்கள். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கிருந்து வேலை செய்ய சொன்னாலும் சரி, நான் அங்கிருந்து வேலை செய்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கின்றார். அப்படி சொன்னதுனால தான் கோவையில் அவர் கொஞ்சம் விரக்தியாக பேசினார். அதை வைத்து அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்க போவதில்லை, அதனால் புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன் வரப்போறார் என்று ஊடகமானது உருட்டி கொண்டு இருக்கிறது. இதை நம்பின அதிமுக எம்எல்ஏக்கள் நேற்று சட்டமன்றத்தில் பாஜகவுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் கிட்ட நெருக்கமாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, பாஜக சட்டமன்ற உறுப்பினர் இடத்துல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கடந்த காலங்களில் விலகி இருந்த மாதிரி இல்லை, ரொம்பவே நெருக்கமாக பேசி கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, அதிமுக எம்எல்ஏக்கள் நயினார் நாகேந்திரன் தனித்து சந்தித்து வாழ்த்தும் தெரிவித்தார்கள். ஆனால் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்போவது கிடையாது அப்படின்றத துக்ளக் ரமேஷ் அவர்கள் தெளிவாகவே சொல்லுகின்றார். அதே மாதிரி பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வமான யூடியூப் சேனல்லாம் போய் பார்க்கும்போது அண்ணாமலை மாற்றப்பட போகின்றார் என்ற செய்தி எங்கேயுமே பார்க்க முடியல. குறிப்பாக நம்ம எச் ராஜா அவர்களுடைய யூடியூப் சேனலை போய் பார்த்தங்க. அங்கே ஒருத்தர் பேசுகின்றார், அவரும் துக்ளக்கில் தான் வேலை பார்க்கின்றார். அவர் தெளிவாக சொல்கிறாரு, பாஜக அந்தந்த மாநிலத்தில் செல்வாக்கு மிக்க பாஜக தலைவர்களை மாற்றுகின்ற பொழுது மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கிறது. ஆட்சி கட்டிலுக்கு வருகின்ற தருணத்தில் தேர்தல் நெருக்கத்தில் அந்த மாநில பாஜக தலைவரை மாற்றி பாஜக கையை சுட்டு கொண்டு இருக்கிறது. ஒரு முறை பாடம் கற்றால் இரண்டாவது முறை அந்த தவறை பாஜக செய்வது கிடையாது. குறிப்பாக தெலுங்கானாவில் அற்புதமாக செயல்பட்ட பாஜக தலைவரை தேர்தல் நெருக்கத்தில் மாற்றிவிட்டு புதியவரை போட்டாங்க. உடனடியாக கட்சி குழப்பம் ஏற்பட்டு போய்விட்டது. இடைத்தேர்தலில் ஜெயிச்ச பாஜக அடுத்து வந்த பொது தேர்தலில் தோல்வியடைந்தது. அதுக்கு காரணம் அந்த மாநில மக்கள் வந்து டெல்லியில் இருக்கின்ற அமித்ஷாவை நம்பலை, டெல்லியில் இருக்கக்கூடிய மோடியை நம்பலை. ஆனால் தெலுங்கானாவில் பாஜக முகமாக இருந்து மாற்றத்தை கொண்டு வருவேன் என்று மக்களிடையே உறுதியளித்த அந்த மாநில தலைவரை தான் நம்பினாங்க. ஆனால் தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று சொல்லிவிட்டு தான் தேர்தலை சந்திக்கணும். இவர் முதலமைச்சர் இல்லை, அவர் முதலமைச்சர் இல்லை, யார் முதலமைச்சர் வருவாங்கன்னே தெரியாது அப்படின்னு பொத்தாம் பொதுவாக தென் மாநிலங்களில் நீங்கள் தேர்தலை சந்திக்க முடியாது. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொன்னால் தான் ஓட்டு போடுவாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி இவர் தான் அந்த கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொன்னாதான் அந்த மக்கள் அவரை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. தமிழகத்திலும் யார் முதலமைச்சர் என்று சொன்னாதான் ஓட்டு போடுவாங்க. கர்நாடகாவிலும் யார் முதலமைச்சர், யார் வந்து மக்களுக்காக பின்னாடி இருந்து தேர்தலுக்கு முன்பு உழைச்சாங்கோ சரி அவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு பார்த்து தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் முதல்வர் வேட்பாளரை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. ஆனால் வட மாநிலங்களில் மோடி அமித்ஷா முகத்தை காட்டினா போதும் ஓட்டு போடுவாங்க. பிறகு பாஜகவுக்கு எதிர்காலத்தில் யார் சரியாக இருப்பாங்களோ அவங்கள முதல்வராக்குவாங்க. ஆனால் தென் மாநிலங்களில் அப்படி இல்லவே இல்லை. அதனால் தெலுங்கானாவில் தலைவரை மாற்றிவிட்டு புதுசாக போட்டதுனால தோல்வி அடைந்தார்கள். அதனால் தமிழகத்தில் அப்படி ஒரு விஷம பரீட்சையை பாஜக செய்யாது அப்படின்னு வந்து எச் ராஜாவுடைய யூடியூப் சேனலில் பேசியிருக்கிறாங்க. இப்போது நாடாளுமன்ற தேர்தலை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அதிமுக ஒரு கணக்கு போடுது, அதே மாதிரி திமுக ஒரு கணக்கு போடுது, அதே மாதிரி பாஜக ஒரு கணக்கு போடுது. என்னென்னா அதிமுகவுக்கு எந்த மண்டலத்தில் ஓட்டு வரல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படின்னு தேடி பார்க்கின்ற போது தென் மண்டலங்களில் தான் வந்து அதிமுகவுக்கு வாக்கு வரல. அதுக்கு காரணம் நாடாளுமன்ற தேர்தலில் பன்னீர்செல்வம் இல்லை, டிடிவி தினகரன் இல்லை, சசிகலா இல்லை. சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன், சசிகலா இல்லை.
தென் மண்டலங்களில் முக்குலத்தோர் சமூகமானது பெரிய சமூகம். அங்கே மாற்று சமூகமாக பெரிய சமூகங்கள் இருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த சமூகமும் கடந்த காலங்களில் அதிமுகவுக்கு ஓட்டு போடல. இப்போ முக்குலத்தோர் சமூகம் மட்டும்தான் சசிகலாவை முன்னிறுத்தி எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு வாக்களித்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் அவங்களுடைய முகமாக இருந்த யாருமே அதிமுகவில் இல்லாத காரணத்தினால அடுத்தடுத்து முக்குலத்தோர் முகமாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட தங்களை முன்னிறுத்தி கொள்ளாமல் எடப்பாடியே துதிபாடி கொண்டு இருந்ததுனால பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலாவுடைய இடத்தை புதுசாக வந்த முக்குலத்தோர் சமூக தலைவர்கள் பூர்த்தி செய்ய முடியலை. அதனால் தென் மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு செம்ம அடி. அதனால் தென் மாவட்டங்களை அடிப்படையாக கொண்ட ஒருத்தரை பாஜக தலைவராக போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொங்கு மண்டலம் எடப்பாடி பழனிசாமியுடைய கோட்டை என்று நினைக்கின்றார். அதே மாதிரி வடமண்டலத்தை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள் ஓட்டானது பாமக மூலமாக நமக்கு கிடைத்துவிடும் அப்படின்னு அவர் நினைக்கின்றார். கிழக்கு மண்டலமும் அப்படித்தான். இது அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா கிட்ட தெளிவாக சொல்லியிருப்பதாக கூட சொல்லியிருக்கின்றார். ஒரு கட்சி ஆட்சி பீடம் ஏற வேண்டும் என்றால் தமிழகத்தில் நான்கு மண்டலங்கள் இருக்குது. நான்கு மண்டலத்தில் மூன்று மண்டலத்தில் பெருசாக வெற்றி பெற வேண்டும். அப்போது சாதிய தாக்கமும் அந்தந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய தலைவருடைய ஆதிக்கமும் அற்புதமாக இருந்தால் இந்த மூன்று மண்டலங்களில் வெற்றி பெற்றால் சூப்பராக ஆட்சியை பிடிக்கலாம். ஆனால் அதிரி புதிரியாக ஒருத்தர் வெற்றி பெற வேண்டும் என்றால் நான்கு மண்டலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா வலுவாக இருக்கணும். அதனால் எந்தெந்த மண்டலத்தில் நாம் வெயிட்டாக இருக்கிறோம், அதே மாதிரி நமக்கான வாக்களிக்கக்கூடிய சாதிகள் என்ன, எல்லாவற்றையும் நம்ம அண்ணாமலை அவர்கள் கூட வந்து அமித்ஷா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கின்றாராம். அதே மாதிரி தான் அதிமுகவினரும் போயிட்டு இப்போ அண்ணாமலை தான் தலைவராக தொடரணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. எங்களுக்கு மேற்கு மண்டலம், கிழக்கு மண்டலம், வடக்கு மண்டலம் பிரச்சனை இல்லைங்க, தெற்கு மண்டலம் மட்டும்தான் பிரச்சனை. அதனால் தெற்கு மண்டலத்தில் எங்களுக்கு வாக்கு வேண்டும் என்றால் நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவராக மாற்றிட்டீங்கன்னா நிச்சயமாக தெற்கு மண்டலத்தில் இருந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் வாக்கு வரும். அதனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக போடுங்க அப்படின்னு அதிமுக சொன்னதாக தகவல். அதிமுக ஏற்கக்கூடிய வாக்குகள் மீண்டும் பெற வேண்டும் என்றால் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்க பிஜேபி தலைவராக மாற்றினா போதும் அப்படின்னு அதிமுகவினர் சொன்னதாக ஒரு தகவல். ஆனால் எனக்கு தெரிந்து பாஜகவில் யார் தலைவராக இருக்கலாம், யார் தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு அதிமுகவிலிருந்து யாருமே சொல்லவே இல்லை. பாஜகவே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துலாம் கோட்டை விட்டுருக்குது, பாஜக எந்தெந்த இடத்துல வந்து கோட்டை விட்டுருக்குது, ஸோ அவற்றையெல்லாம் எப்படி நிறைவு செய்வது, அடுத்து வருகின்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வச்சு எப்படி வெற்றி பெறுவது அப்படின்னு தான் கணக்கிட்டு கொண்டு இருக்கின்றார்கள்.
அதுலேயும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பத்தரை சதவீதத்துக்கு மேலாக தனித்து வாக்கு வாங்கியிருக்கிறது. கூட்டணியுடன் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி முப்பத்தாறு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கிறது. அதனால் இது யாரால சாத்தியம் என்று அமித்ஷா கணக்கிடுகின்றார். யாரை முன்னிறுத்தி இந்த வாக்குகளை வாங்கணும்? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அண்ணாமலையை முன்னிறுத்தி தான் இந்த வாக்குகளை வாங்கினாங்க. நீங்கள் தென் மண்டலத்தில் கூட அண்ணாமலை பேசி தான் அந்த வாக்கை வாங்கி கொடுத்தார். நயினார் நாகேந்திரனையா முன்னிறுத்தணும்? கிடையாது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் அங்கே ஒரு தொகுதியினுடைய வேட்பாளராக இருந்தார், அவ்வளவுதான். அதற்காக தென் மாவட்டங்கள் முழுவதும் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அடிப்படையாக வைத்து ஓட்டு போட்டாங்கன்னு அர்த்தமா? இல்லை. தென் மாவட்ட மக்களும் வந்து அண்ணாமலை முகத்துக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அதோட அண்ணாமலை அவருடைய ராஜதந்திரத்துக்கு ஓட்டு போட்டாங்க. தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி விட வேண்டும், ஏன்னா அங்கே முக்குலத்தோர் முகமாக இருக்கக்கூடிய டிடிவி வேண்டாம், பன்னீர் வேண்டாம், சசிகலா வேண்டாம் என்று முடிவெடுத்தது தவறான முடிவு அப்படின்றத உணர்த்த வேண்டும் என்பதை தென் மாவட்ட மக்கள் கண்டிப்பாக அதிமுக யாருக்கு என்பதை முடிவு செய்வார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு பன்னீரையும் டிடிவி தினகரையும் சசிகலாவும் மிகவும் தேர்தல் களத்தில் ஆளுமை மிக்கவர்களாக காட்டி அவங்க மூலமாகவும் ராஜதந்திரத்துடன் வந்து வாக்குகளை கவர்ந்தார். அதனால தான் அதிமுக தென் மாவட்டங்களில் ஏழு இடங்களில் டெபாசிட் போச்சு, பதினோரு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம் போச்சு. அதனால் அண்ணாமலைக்கு தான் வந்து வாக்கு விழுந்ததே அன்றி ஒருபோதும் நயினார் நாகேந்திரனுக்கு வாக்கு விழலை. நான் மீண்டும் சொல்கிறேன், அமித்ஷா முட்டாள் இல்லை. எல்லா யூடியூப் சேனலும் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்று தான் பேசுகிறாங்க. அதே மாதிரி மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்று தான் பேசுகிறாங்க. அதே மாதிரி அதிமுக தான் அண்ணாமலையை நீக்கிவிட வேண்டும் என்று சொல்கிறாங்க, அவங்க தந்த அழுத்தம் தான் அப்படின்னு நிறைய ஊடகங்கள் கற்பிக்குது. ஆனால் சமூக வலைதளத்தில் போய் பார்க்கின்ற போது அதிமுகவினர் அண்ணாமலையை தூக்கிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களா, கருத்து தெரிவிக்கின்றார்களா? அண்ணாமலையை மாற்ற போறாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்களை கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அதிமுகவினர் சமூக வலைதளத்தில் என்ன கருத்தை தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் அப்படின்னு தேடி பார்த்தா அதிமுகவினர் அமைதியாக தாங்கிறாங்க. ஆனால் அண்ணாமலையை மாற்ற போறாங்க என்று சொன்ன பிறகு அமைச்சர் பெருமக்களில் இருந்து திமுகவுடைய நிர்வாகி வரைக்கும் கொண்டாட்டத்தில் இருக்கிறான். அப்போது அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறாரு? திராவிடத்துக்கு தான் சிம்ம சொப்பனமாக இருக்கின்றார். திமுகவுக்கு தான் அதனுடைய வெற்றிக்கு தான் தடையாக இருக்கின்றார், அதிமுகவுக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவினரும் அழகாக உணர்ந்திருக்கின்றார்கள், அண்ணாமலைக்கு தான் வாக்கு, அண்ணாமலைக்கு தான் சென்னை என்பது திமுக கோட்டையாக இருந்தது. அந்த கோட்டையில் ஒன்று அதிமுக ஒன்றாவது இடம், இல்லை திமுக ஒன்றாவது இடம், இல்லை திமுக ரெண்டாவது இடம், அதிமுக ரெண்டாவது இடம், இப்படி மாற்றி மாற்றி தான் வரும். ஆனால் சென்னை கோட்டத்தில் பாஜக இரண்டாவது இடம், அதிமுக மூன்றாவது இடம். இது எப்படி சாத்தியமாச்சு?
அண்ணாமலையால தான். என்னப்பா அவருக்காக ஓட்டு போட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ம் எந்த மண்டலத்தில் எந்த வேட்பாளரை போட்டால் நாம முன்னேறி வருவோம் அப்படின்னு சிந்தித்தது அண்ணாமலை தான். அதனால் தமிழக அரசியல் களத்தை நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார். எங்கே எப்பேற்பட்ட வேட்பாளரை போடணும் என்ற விஷயத்தையும் அண்ணாமலை தெரிந்து வைத்திருக்கின்றார். தமிழக மக்கள் மத்தியில் எப்படி வாக்குகளை வாங்க முடியும் அப்படின்னு தெரிந்து வைத்திருக்கின்றார். அதே மாதிரி ஒரு தேர்தலை சந்திக்க யாரெல்லாம் கூட்டணியில் இருக்கணும், அப்படி இருக்கக்கூடிய தலைவர்களை பிரச்சாரத்துக்கு எப்படி பயன்படுத்தணும், மக்களிடையே பாஜகவை எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டும், பாஜகவுக்கு எப்படி மக்கள் வாக்களிப்பாங்க, எல்லா விவரத்தையும் நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் தலைமை ஏற்று ஒரு கூட்டணி போட்டு எல்லாவற்றையும் நிரூபித்திருக்கின்றார். இத்தனை நாளும் ஆளுங்கட்சியாக இருந்து ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆளுங்கட்சியாக இல்லாத அதிமுகவை பதினோரு தொகுதியில் பின்னுக்கு தள்ளி இருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய ஆளுமையை அமித்ஷா பார்க்க மாட்டாரா? அப்போது தேர்தலுக்கு எது முக்கியம்? வாக்கு முக்கியம். அந்த வாக்கு கடந்த காலங்களில் யாரால வந்தது? அண்ணாமலையால். அதனால் அண்ணாமலையை தூக்கி விட்டு அதிமுக பாஜக கூட்டணி போட்டால் அது ஆபத்து. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தினகரன் இல்லாத ஒரு தேர்தல், சசிகலா இல்லாத ஒரு தேர்தல் தோல்வியை தழுவிச்சோ, அதே மாதிரி இந்த முறை அண்ணாமலை இல்லாத தேர்தல் தோல்வியை தழுவும் என்பது அமித்ஷாவுக்கு தெரிந்திருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு மாநில தலைவரை மாற்றுவது ஈஸியான வேலை தான் தேசிய தலைமைக்கு. தேசிய கட்சியில் தலைமையை மாற்றுறது இயல்பான விஷயம்தான். ஆனால் அண்ணாமலை அவர்கள் டெல்லியிலிருந்து திரும்பின இந்த நான்கு நாட்களில் எந்த ஒரு ஊடகமாவது வந்து மக்கள் பிரச்சனை பேசியிருக்குதா? மக்கள் பிரச்சனைக்காக விவாதம் நடத்தியிருக்கிறதா? அண்ணாமலை மாற்ற போகிறாங்களா இல்லையா? அவர் பாஜகவில் தொடர போகிறாரா இல்லையா? அண்ணாமலை கோயம்புத்தூரில் என்ன பேட்டி அளித்தார்? இதை தான் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள் விவாதம் நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படின்னா தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கின்றாரு, மக்கள் சக்தியாக இருக்கின்றாரு, ஆளுங்கட்சி மற்றும் எதிர்கட்சிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கின்றார். ஸோ அதிமுக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி அமைந்து விடக்கூடாது என்பதிலும் ஊடகங்கள் குறியாயிருக்கிறது, திராவிடமும் குறியாயிருக்கின்றது. அது வெற்றி கூட்டணியாக அண்ணாமலை மூலமாக அமைந்து போய்விட்டால் அது திமுகவுக்கு ஆப்பு தான் என்று இருக்கிறது. அதனால அதிமுக பாஜகவினுடைய ஒருங்கிணைப்பை எப்படி உடைக்கலாம், அதில் அண்ணாமலையுடைய பங்களிப்பை எப்படி சிதைக்கலாம் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக ஊடகமானது வரிந்து கட்டுது. இப்போ ஊடகம் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்ல வருதுன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையை நீக்குங்க, அப்பதான் அதிமுக ஒரு இயல்பான கூட்டணியாக பாஜக இருக்கும் அப்படின்னு கருத்தியலை திணிக்கிறாங்க. இதில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல யூடியூப் சேனலுக்கு பேட்டியளிக்கின்றார். பாஜக பிள்ளையாராக யாரை வேண்டாலும் உருவாக்கும், கடைசியில் களிமண்ணாக யாரை வேண்டுமானாலும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இல்லாத பாஜகவை பாஜக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலைக்கு அழைச்சிக்கிட்டு போறாரு.
அது மட்டும் கிடையாது, அண்ணாமலையை மாற்றுவார்களா என்று சொல்லுகின்ற போது எனக்கு தெரியாது. ஆனால் பாஜக நினைத்தால் மிகப்பெரிய சர்ப்ரைஸ் தருவாங்க. அவங்க லெஃப்டில் இண்டிகேட்டர் போடுவாங்க, ரைட்டில் கை காட்டுவாங்க, ஸ்ட்ரெயிட்டாக போவாங்க. அதனால் பாஜக என்ன முடிவெடுக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பாஜக அண்ணாமலை மீது ஏகப்பட்ட முதலீடை கடந்த காலங்களில் செஞ்சிட்டாங்க. அண்ணாமலைக்கு தந்த சுதந்திரம் மாதிரி வேற யாருக்குமே தரல தமிழ்நாடு பாஜக தலைவர்கள்ல. அதனால அண்ணாமலையை அடிப்படையாக வைத்து பாஜக ஏகப்பட்ட முதலீடை செய்துவிட்டு அண்ணாமலையை மாற்றுவாங்களா? நிச்சயமா மாற்ற மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். மொத்தத்தில் ஏப்ரல் பத்தாம் தேதி தமிழ்நாடு பாஜக தலைவர் யார் என்பதை அறிவிப்பாங்க. நிச்சயமாக அண்ணாமலை தான் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னும் தெரிகிறது. ஆனால் அதிமுக அண்ணாமலை மாற்ற வேண்டும் என்று சொல்லலை, கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடன் இணைந்து எப்படி நம்ம தேர்தலை சந்திப்பது அப்படின்னு அண்ணாமலை தான் நெருடலாக இருக்கின்றார் அப்படின்றது எல்லா யூடியூப் சேனலும் போய் பார்த்தீங்கன்னா நன்றாக தெரியும். அதில் பாஜகவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையோர் தெரிவிக்கக்கூடிய கருத்து அதான். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் கடந்த காலங்களில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி வைத்தால் நான் தலைவராக இருக்க மாட்டேன், ராஜினாமா கூட பண்ணிட்டு போவேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னது அவருக்கு நெருடலாக இருக்கிறது. ஆனால் தந்தி டிவி, அதுக்கப்புறம் புதிய தலைமுறை, அந்த இடங்கள்லாம் பாஜகவுடைய ஆதரவாளர்கள் சொல்வது என்ன தெரியுமா? கடந்த கால கசப்புகள் அத்தனையும் ஓரம் ஒதுக்கி வைத்து விட்டு திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் ஒன்றிணைவது தான் சரியானதாக இருக்கும். அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கள அரசியலை கச்சிதமாக செய்யக்கூடிய மனிதர். அதனால் வெண்ணெய் திரண்டு வருகின்ற போது பானையை உடைக்க மாட்டார். ஸோ பொறுப்புகளை மீண்டும் ஏற்றுக்கொள்வார். பத்தாம் தேதி பாருங்க, அண்ணாமலை தான் மீண்டும் தலைவராவார். தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடியவங்க அண்ணாமலை தலைவராக வரணும் என்று ஆசைப்படுறாங்களா இல்லையோ, தமிழ்நாட்டு மக்களே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தலைவராக மீண்டும் தொடர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உளவுத்துறையை விட்டு நம்ம அமித்ஷா அவர்கள் வந்து கள நிலவரத்தை ஆய்ந்திருக்கின்றார். அண்ணாமலைக்கு ஆதரவாக களம் இருப்பதும் அதிமுக அண்ணாமலை பாஜக கூட்டணி வெற்றியை நோக்கி போவதும் அவருக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் இந்த தமிழ்நாடு பாஜக தலைவர் குழப்பத்தை நீண்ட நாள் ஓட்டக்கூடாது என்பதனால அது நீடித்தால் பாஜகவே பலவீனப்படுத்திவிடும், தொண்டர்களை சோர்வடைய செய்துவிடும். அதனால் எந்த மாநிலத்துக்கு நாம் தலைவரை நியமிக்கிறோமோ இல்லையோ, அகில இந்திய பாஜகவுக்கு தலைவரை நியமிக்கிறோமோ இல்லையோ, நாம் தமிழ்நாடு பாஜக தலைவரை முதல்ல நியமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏற்கனவே பத்தாம் தேதி அறிவித்தாங்க. ஒன்பதாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா ஜேபி நட்டா, அமித்ஷா போன்ற முன்னணி தலைவர்கள் கலந்து ஆலோசித்து அண்ணாமலையை அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது.
பாஜகவில் பல தலைவர்களும் அமித்ஷா போய் சந்தித்திருக்கின்றார்கள். அவங்களும் அதிமுக பாஜக கூட்டணி எப்படி வெற்றி பெறப்போகுது, நான் எப்படி வேலை செய்ய போகிறேன் அப்படின்ற தகவல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் உளவுத்துறை ரிப்போர்ட்டு அண்ணாமலை தான் வெற்றிக்கான வியூகம் என்று சொல்லியிருப்பதனால அமித்ஷா அவர்கள் வெற்றி தான் பிரதானம் என்பதனால பாஜகவுக்கு எதிர்காலத்தில் ஏகப்பட்ட கணக்கு வழக்குகள் இருப்பதனால அண்ணாமலை மீண்டும் தொடர்கின்றார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வருகிற ஏப்ரல் பத்தாம் தேதி அண்ணாமலை அவர்கள் பதவியேற்கின்றார். பெரும்பான்மையான யூடியூப்பில், பெரும்பான்மையான ஊடகத்தில் பாஜக ஆதரவாளர்களும் அதிமுக ஆதரவாளர்களும் தெரிவித்த கருத்து இதுதான். அதிமுக விஷயங்களில் நம்முடைய அமித்ஷா அவர்கள் தலையிடக்கூடாது என்றால் பாஜக விஷயங்களிலும் அதிமுக தலையிடக்கூடாது என்ற கொள்கையினால அதிமுகவினர் யாரும் போய் அண்ணாமலையை மாற்றுங்க என்று சொல்லவே இல்லை என்பதுதான் யதார்த்தம். நீங்கள் பாஜக ஆதரவாளர்கள் சொல்லுகின்ற எல்லா யூடியூப் சேனலும் போய் பாருங்கள். அதனால் அதிமுக நெருக்கடி தராதனால அண்ணாமலை மாற்றம் இல்லை என்பது கல யதார்த்தம், உண்மை. ஏப்ரல் பத்தாம் தேதி அண்ணாமலை அவர்கள் தலைவராக பொறுப்பேற்கின்றார். பொறுத்திருந்து பாருங்கள், நான் சொன்னது உண்மையாகும். நன்றி நண்பர்களே.